ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் பணம் சேமிக்கும் திட்டம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு மாதமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மணி savingchallange வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட்டு நவம்பர் மந்த்துக்கு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you so much. So அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ 100 days of money saving challenge பண்ணிகிட்ருக்கோம். பட் ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது ரொம்ப லாங்காக வந்து ஒரு savings வந்து பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கலாம், இல்லை இன்ட்ரெஸ்ட்டு குறையலாம். அப்படின்றதுனால தான் நம்ம வந்து மந்த்லி savingchallange கொடுத்துட்ருக்கோம். நம்ம நிறைய டைப் ஆஃப் savingchallange வந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு எது அஃபோர்டபுளாக, உங்களுக்கு எது வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு எது மேட்ச் ஆகுமோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மந்த் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1500 money savingchallange கொடுத்துருந்தோம். இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 500 ஆட் பண்ணி 2000 வந்து நம்ம வந்து மணி savingchallange பண்ண போகிறோம். ஓகேங்களா? அண்ட் ஒரு டிஸ்க்ளைமர் மட்டும் சொல்லிக்கிறேன். இதெல்லாம் ஒரு 2000 ரூபாய்க்கு 30 நாள் கஷ்டப்பட்டு நம்ம சேமிக்கணுமா அப்படின்னும் தோணும் சில பேர்த்துக்கு. ஸோ வந்து ஐயோ 2000 ரூபா சேமிக்கணும் அப்படின்றது தோணும். போத் ரெண்டு சைட் ஆஃப் மைண்டில் இருக்கவங்களுமே இந்த வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு எது அஃபோர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அட்லீஸ்ட் இப்போ நீங்கள் ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா ஒரு 500 கூட வச்சுக்கோங்க மந்த்லி, இல்லை ஒரு 300 எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோவோட மோட்டிவேஷன் வந்து அட்லீஸ்ட் அதை ஒரு 100 ரூவாயோ 500 ரூவாயோ நம்ம savings பண்ணணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி டார்கெட் வந்து 2000 வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய தேவைகளை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து கூட குறைச்சலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மினிமமாக வந்து 2000 வந்து செட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த 2000 வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா savings என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்போ 2000 அப்படின்னா நம்ம சேலரிலேருந்து எடுத்து வைக்கணும் அப்படின்றது கிடையாது. அதாவது நம்ம இந்த சேவிங்ஸ்ன்றது என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து சிறு சேமிப்பு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு சேலரி வாங்கணும் வந்து 2000 ரூபா எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி கிடையாது. அதெல்லாம் வந்து நம்ம வேறு கமிட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு சிட்டு போடுறதோ, இல்லை வந்து ஒரு ஏதாவது வேறு ஏதாவது நம்ம இப்போ ஒரு இஎம்ஐ போயிட்டுருக்கோம், ஒரு ஃப்ரிட்ஜுக்கு இஎம்ஐ கட்டுறோம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சிறு சேமிப்பு அப்படின்னா என்னென்னா, ஏதாவது ஒன்றில் வந்து ஒரு 10 20 எடுத்து வச்சு டெய்லி ஒரு 50 ரூபா நம்ம சேர்த்துறது, இந்த மாதிரி சேவிங்ஸ்க்கு தான் வந்து இந்த ஒரு டார்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து நிறைய பேர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து இது சொல்லணும்னு நான் வந்து ஆசைப்பட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் உண்டியலில் போட்டாலும் சரி, இல்லை ஒரு பவுச்சில் எடுத்து வச்சாலும் சரி, செல்ஃப் கண்ட்ரோல் வந்து பண்ணிக்கோங்க மணி savings பண்ணும்போது. இன்கேஸ் செல்ஃப் கண்ட்ரோல் இல்லைன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் லாக் பண்ணுற மாதிரி ஏதாவது வந்து ஒரு உண்டியல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, ஓகே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து ஒரு மெயினான விஷயம். டார்கெட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோமா, ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 1லேருந்து நம்ம 31 வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த savingchallange வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ வந்து நமக்கு வந்து 31 நாள் வந்து savingchallange நமக்கு இருக்கும்.
ஸோ இன்றைக்கி 1ஆம் தேதினா இன்றைக்கி 1ஆம் தேதி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் 31 நாள் வந்து இந்த savingchallange வந்து கண்டிப்பாக நம்ம பண்ண போகிறோம். அண்டு இந்த வீடியோ மட்டும் கிடையாது, இனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரப்போகிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் சீசன் தான். இனி வந்து நமக்கு ஃபெஸ்டிவல், ஏன்னா கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல்லாம் வந்து 3 to 5 days நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பூராமே வந்து ஃபெஸ்டிவலாக தான் வரும். ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சமயத்தில் தான் நமக்கு வந்து நம்ம என்ன நினைப்போம், ஸோ வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வருது, ஒரு நாள் தான் வருது அப்படின்னு சொல்லி நிறைய வந்து நம்ம செலவழிச்சிருவோம். அஃப்கோர்ஸ் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வருது, அந்த ஒரு நாள் நம்ம செலவழிச்சிட்டு வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட வேணாம். அதுக்காக தான் இந்த மாதிரியான குட்டி குட்டி சேவிங்ஸுக்கே சேலஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட்ஸ்லாம் சொல்கிறது. ஸோ இந்த ஓகே சிஸ்டர், இப்போ நீங்கள் savings பண்ணிட்டீங்க, இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன எப்படி எந்த இதை வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி தானே, ஒருத்தர் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தர் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுவாங்க, கிறிஸ்துமஸ், அந்த மாதிரி எக்கச்சக்கமான வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்ரவரியில் வந்து ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகுது. இன்கேஸ் இப்போ நான்லாம் வந்து ரம்ஜானுக்கு தான் savings பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா. ஸோ ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி வந்து ஃபெஸ்டிவல், நான் சொன்ன மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன் வந்துகிட்டே இருக்கும். அங்கிட்டு பார்த்திங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே அது வந்து வரும். அது ஃபெஸ்டிவல் இல்லைனாலும் ஏப்ரல் மேலே வந்து ஸ்கூல் லீவ் வந்துடும், ஹாலிடேஸ், இந்த மாதிரி வந்து ஒரு 5 மந்த்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பணம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து செலவாயிட்டு இருக்க மாதிரி நமக்கு செலவுகள் வந்து காத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஏப்ரல் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல், அதாவது ஃபெஸ்டிவல் முடிஞ்சிருமா, முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சீசன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ கல்யாண பத்திரிக்கைகள் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு 5 மாதம் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறோமோ இல்லையோ செலவு மட்டும் நமக்கு வந்து காத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு டைம் தான். ஸோ அதுக்கு வந்து ப்ரிகாஷன் முன்னாடியே ப்ரீ பிளானாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக savings பண்ணிங்கன்னா அந்த சமயத்தில் உங்களுக்கு இது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சமயத்தில் ஒரு நீங்கள் இப்போ 2000 சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பொங்கலுக்கு வந்து இப்போ 2000 சேவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொங்கலுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 5000 செலவாகுது அப்படின்னா இந்த 2000 உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து முன்னாடியே வந்து இந்த மாதிரி பிளான் நான் போடுறது, போட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலையும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஹாப்பியாக என்ஜாய்மெண்ட்டாக செலவழிக்கிறீங்களோ, ஏன்னா என்ன ஹாப்பியாக செலவழித்தாலும் ஒரு பொங்கல் வைக்கணும்னா கூட நம்மள்ட்ட ஒரு 100 ரூபா இருந்தால் தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் மெயினான விஷயம் சேவிங்ஸில், ஓகேங்களா. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து எது எதுக்கு லிஸ்ட் அவுட் எடுத்துக்கிறது ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. எதுக்காக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ப்ரீ பிளான் வந்து உங்களுக்கு வந்து தெரியும்ல, இப்போ உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கீங்கன்னா தெரியும் நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து செலவழிப்பீங்க, செலவழிக்க மாட்டீங்க, அதுக்கடுத்து யாருக்கு பர்த்டே வருது, யாருக்கு ஆனிவர்சரி வருது, அடுத்து நம்ம ஃபேமிலிக்குள்ளே நம்ம செய்கிற மாதிரியான என்ன ஃபங்க்ஷன் வருது, இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து இந்த செய்முறைகள் இல்லை வந்து இந்த மாதிரி கொண்டாட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி செலவழிக்கிற விஷயங்களை தவிர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஓகே, இப்போ இன்கேஸ் நீங்கள் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சொன்ன இந்த டார்கெட் அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணணுன்னா டெய்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 ரூபாயிலேருந்து 65 ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா 31 நாளில் 2015 ரூபா கிட்ட கிடைக்கும். வீக்லி அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. வாரத்துக்கு ஒரு 500 ரூபா எடுத்து வச்சிங்கன்னா கூட அந்த 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வந்து 2000 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணிடலாம். இது வந்து வீக்லி சேலரி இது பண்ணுறவங்களுக்கு. இன்கேஸ் மந்த்லி சேலரியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்பயும் போல் வந்து எடுத்து வைக்கிறதுனா இந்த saving சார்ஜ்க்கு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது கமிட்மெண்ட்டு சிட்டு இந்த மாதிரி கட்டுறீங்கனாலும் கட்டிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தான் இந்த savings பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் வந்து நியூ இயருக்கு செலிப்ரேட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இல்லை வந்து கேக் கட் பண்ணுவீங்க, இல்லை வந்து ட்ரெஸ் அடிப்பீங்க. நியூ இயருக்கு நிறைய பேர், எனக்கெலாம் வந்து அந்த ஹேபிட் இருக்குது. நியூ இயர் அன்றைக்கி புது ட்ரெஸ் நான் போடுவேன். அது மேபி அது எனக்கு ஒரு ரொம்ப நாள் பழகினால, சின்ன வயசுலேருந்தே அது பழகிருச்சு அப்படின்றதுனால நான் நியூ ட்ரெஸ் போடுவேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன்னா ஆடி ஆஃபர்லேயே வந்து ஒரு 3-4 ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அடுத்தடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு கம்மியான ப்ரைஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணிக்குவேன். இது ஒன்று. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவலாவது நியூ இயர் அது என்ன பண்ணாலும் சரி, எனக்கு வந்து ஏதாவது அன்றைக்கி ஒரு நல்ல savings பண்ணணும், savings நான் பண்ணியே தீருவேன் அப்படின்றவங்களா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சில்வர் காயின், கோல்டு காயின், கொலுசு, இல்லை வந்து நீங்கள் ஒரு டிஜி கோல்டுக்கு பே பண்ணலாம். இல்லை அன்னைக்கு 1ஆம் தேதி அன்றைக்கி நீங்கள் வந்து சிட்டிக்கு பே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சேவ் பண்ணுற அமௌண்ட்டை. நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நான் சொன்னேன்ல ஆல்ரெடி வந்து ஆடி மாதத்துக்கு வந்து நான் ஆஃபரில் வந்து ஒரு 3 ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதை அடுத்தடுத்ததுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து நான் ரம்ஜானுக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இப்போ நான் சேவிக்கிறது, அதாவது நான் 100 டேஸ் money savingchallange போட்டுட்ருக்கேன். ஸோ அது இல்லாமல் ஒரு 1000லேருந்து ஒரு 1500 சேவ் பண்ணி நான் வந்து சில்வர் காயினே என்கிட்ட இது வரைக்கும் நான் சில்வரில் வந்து கொலுசு மட்டும் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் ரிங்கு, செயின் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். மற்றபடி வந்து சில்வரில் வந்து காயின் அந்த மாதிரி எதுவும் நான் வாங்கினதில்லை. பார்லாம் சொல்கிறாங்களே, பாரு காயின் இல்லை அந்த மாதிரி எதுவும் நான் வாங்கினதில்லை. ஸோ அதனால் இந்த டைம் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூ இயர்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சில்வரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். மேபி ஏன்னா சில்வர் ரேட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்றனால ஒரு 5 இயர்ஸ்க்கு நம்ம வந்து சில்வர் சேர்த்தலாம் அப்படின்ற பிளானில் இருக்கேன். இதை யோசிப்பேன். ஸோ என்னென்னு பார்த்துட்டு நிறைய வந்து யோசித்து நிறைய கீ பாயிண்ட்ஸு நிறைய எல்லாம் எடுத்துகிட்டு அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்ப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் வேஸ்ட் பண்ண மாட்டேன், டிஜிகோல்டில் போட்டுருவேன். ஏன்னா எனக்கு மார்ச் மாதம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு டிஜிகோல்டு வந்து முடியுதா, ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு போட்டேன் அப்படின்னா சாரி எனக்கு வந்து சிட்டு முடியுது. ஓகேங்களா? டிஜிகோல்டு இல்லை, டிஜிகோல்டு இப்போ தான் முடிஞ்சிச்சு, சிட்டு முடியுது. ஓகேவா? ஸோ அந்த சிட்டுக்கு வந்து வாங்கும்போது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு சின்னதாக வந்து உண்டியல் மாதிரி நினச்சிட்டு டிஜிகோல்டை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு அது பெனிஃபிட் கூட வேண்டாம், அட்லீஸ்ட் அந்த கோல்டு ரேட்டை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்றதுனால நம்ம சின்ன சின்னதாக காயின் மாதிரி 100 ரூவா 200 ரூவா நான் போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஆனால் கண்டிப்பாக நியூ இயர் அன்றைக்கி இந்த ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக பண்ணியே தீருவேன். அதே மாதிரி வந்து என்னென்னா இந்த மாதிரி புது ட்ரெஸ் போட்டு கோவிலுக்கு இந்த மாதிரி போகிறது இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் நாங்கள். ஸோ இது மாதிரிலாம் பண்ணிக்குவேன். ஸோ இப்படி தான் வந்து என்னோடய savings வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். நான் savings யூஸ் பண்ணுறேன் அப்படின்னால நீங்களுமே savings பண்ணணுன்றது கிடையாது. இன்கேஸ் நீங்கள் வந்து அப்புறம் எதுக்கு இந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ நியூ இயர் சமயத்தை செலிப்ரேட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா பொங்கல், நியூ இயர்க்கு இதெல்லாம் வந்து நான் நல்லா செலிப்ரேட் பண்ணுவேன். கேக் வெட்டுவேன், எனக்கு வந்து பிரியாணி செய்வோம், நாங்கள் அங்கே போவோம் இங்கே போவோம் அப்படின்றபோது அதுக்கெல்லாம் என்ன வேணும்? காசு வேணும்ல. காசு இல்லாமல் நம்ம எங்கேயுமே போக முடியாது. நம்ம வீட்டை விட்டு நகரணுன்னா கூட காசு வேணும். ஏன்னா இன்கேஸ் இப்போ நிறைய பேர் தூரமாக இருக்கவங்களுக்கு வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வரணுன்னா கூட ஆட்டோ வச்சு தான் வரணும், காசு வேணும். ஸோ அதுக்காக அந்த சமயத்தில் வந்து கடன் வாங்கி ஒரு பண்டிகை கொண்டாடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக savings பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் 100 ரூபா கடை வாங்குற இடத்துல ஒரு 20 ரூபா உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 80 ரூபா வாங்கலாம். அந்த 20 ரூபா பாரம் உங்களுக்கு வந்து குறையும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான நான் வந்து மந்த்லி saving சேலஞ்ச் வந்து கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள் மந்த்லி saving சேலஞ்ச். அட்லீஸ்ட் எவ்வளோவா இருந்தாலும் சரி, 500 ரூவாயா இருக்கட்டும் 1000 ரூபாயா இருக்கட்டும், உங்களால் முடிஞ்சதை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து வைங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லோரும் savings பண்ணுங்கள், savings பண்ணுங்கள், savings பண்ணுங்கள். <laughs> ஸோ அதுதான் நான் சொல்லுவேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கன்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நீங்கள் நம்ம வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்லியிருக்க ஏதாவது சேலஞ்சை ஃபாலோ பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் வந்து வீடியோஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னது, உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் நான் சொல்கிறதுல இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை வந்து இப்படி சேவ் பண்ணுங்கள், அப்படி சேவ் பண்ணுங்கள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் சொல்லுங்கள். ஸோ சொல்ல சொல்ல தான் உங்களுக்கும் எனக்குமான ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கும். நான் வந்து ஈவன் எல்லா வீடியோலேயும் கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளைவும் பண்ணிடுவேன், ஹார்ட்டும் கொடுத்துருவேன். ஸோ நான் வந்து எந்த கமெண்ட்டையும் வந்து இது வரைக்கும் நான் ஒமிட் பண்ணதே கிடையாது. அது மாதிரி thank God இது வரைக்கும் நான் எந்த கமெண்ட்டையும் டெலீட் பண்ணதும் கிடையாது என்னோடய சேனலில். ஸோ அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க அப்படின்னா நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்க. அது வரைக்கும் tata, bye, see you, take care.